நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கும் சத்தியத்தை குறித்த வேத பகுதியிலே நாம பார்க்க போறோம். அதற்கான வேத வசனம் கலாத்தியர் 3வது அதிகாரம் முதல் வசனம் மையப்பகுதி. Galatians chapter 3 verse 1 mid part. நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. முக்கியமா இந்த வசனத்துடைய துவக்கத்திலேயே கடிந்து கொள்கிற விதத்துல ஆரம்பிக்கிறாரு. புத்தி இல்லாத கலாத்தியரேன்னு சொல்லிட்டு தான் இந்த வார்த்தைகளை சொல்றாரு. இப்படியாக அவர் கடிந்து கொள்வது எதற்காக? கலாத்திய சபையில அவர் போதித்த சத்தியத்திற்கு மாறாக சில காரியங்களை அவங்க பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. சத்தியத்திலிருந்து விலகி போய் சத்தியம் அல்லாதவைகளை பற்றி கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அதாவது நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் மூலமாகவும் ரட்சிக்கப்பட முடியுன்றதை நம்புறாங்க. சுவிசேஷத்தினால வெளிப்படுத்தப்படுகிற சத்தியமே விசுவாசத்தினால உண்டாகிற தேவநீதினால்தான் நம்ம ரட்சிக்கப்படுகிறோங்கிறத வெளிப்படுத்துது. ஆனா அந்த சத்தியத்திற்கு மாறாக சில காரியங்களை அவங்க பின்பற்றி போறாங்க. அதனால்தான் இந்தப்படியாக கடிந்து கொண்டு உபதேசிக்கிறாரு. பவுலடியார் வாழ்ந்த நாட்கள்ல சத்தியத்தை சுவிசேஷமா பல தேசங்களுக்கு சென்று அப்போஸ்தலர்களும் ஊழியக்காரர்களும் அறிவித்தவர்களாக இருக்கிறாங்க. அவங்க உபதேசித்த சபைகளுக்கு மறுபடியுமாக அவங்களால போக முடியும் போது அவங்க சென்று இந்த காரியங்களை விளக்குறாங்க. அப்படி இல்லாத போது இந்த நிருபங்களை எழுதி அனுப்புறாங்க. இந்த நிருபங்கள் வாசிக்கப்படும் போது அவர்களிடத்துல ஏதாவது தவறு இருக்கும் போது அதை மாற்றிக்கொள்ளணுங்கிறத மையப்படுத்துறாங்க. இப்படியாக அவங்க சத்தியத்தின் பாதையில சரியாக நடத்தப்படணுங்கிறதுக்காக அன்றைக்கு பவுல் போன்ற அப்போஸ்தலர்கள் மிகவும் முனைப்புடன் இந்த காரியங்களை எழுதி கொடுத்திருக்காங்க. இப்படியாக அந்த நாட்கள்ல சத்தியத்தை குறித்த வேதம் அவர்களுக்கு கையளிக்கப்படல, இப்படி நிருபங்களாக வாசிக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து நேரடியாக பிரசங்கம் பண்ணிருக்காங்க. அப்படியாக சத்தியத்தை விட்டு விலகி போகிறவங்களை சீர்படுத்துற சில காரியங்களை அவங்க செய்து கொண்டிருந்தாங்க. இந்தபடி சத்தியத்தை கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின்படி அறிவிக்காம அநியாயத்தினால அடக்கி வைக்கிற மனுஷன் மேல தேவ கோபம் வெளிப்படுத்தப்பட்டிருக்குதுன்னு சொல்லி ரோமர் முதலதிகாரம் 18வது வசனத்துல பவுலடியார் குறிப்பிடுறாரு. அப்படியாக இந்த சத்தியத்துல நிலைத்து நிற்கிறவர்களாக இருக்கணும். தெசலோனிக்கேயருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்துல 10-13 வசனத்துக்குள்ளார பார்க்கும்போது, கெட்டு போகிறவங்களுக்குள்ளார அநீதி உண்டாகும் சகல வஞ்சகத்தோடும் அக்கிரமக்காரனுடைய செய்கை இருக்கும்னு சொல்லிட்டு, ரட்சிக்கப்படத்தக்கதாக சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமற் போனபடியினால் அப்படி நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால சத்தியத்தை விசுவாசிக்காம அநீதியில பிரியப்படுகிற யாவருக்கும் ஆக்கினைக்குள்ளாகும்படிக்கு தேவன் தாமே ஒரு பொய்யான கொடிய வஞ்சகத்தை அனுப்புவார்னு பவுலடியார் எழுதியிருக்காரு. அப்படியானவர்களா நாம் ஆகக்கூடாதுன்னு மேலும் 13வது வசனத்துல நாம ஆவினால பரிசுத்தமாக்கப்படுகிறதுனாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனாலும் ரட்சிப்படையணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக ஆவினால சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்தவர்களாக நாம காணப்படணும். இதையே 1 பேதுரு முதலதிகாரம் 22வது வசனமும் சொல்லுது. அப்படியாக சத்தியத்தை பற்றி கொண்டவர்களாக நாம இருக்கணும். நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 23வது வசனத்துல சொல்லப்பட்டபடி சத்தியத்தை வாங்குகிறவர்களாக இருக்கணும். அதை ஒரு நாளும் விற்கக்கூடாது. சத்தியத்தை வாங்குவதுனா என்ன? சத்தியத்தை நாம கேட்டு அறிந்து கொள்வது. அதை விற்பதுனா என்ன? நம்மிடத்திலிருந்து அதை தள்ளி விடுவது. ஒன்றை விற்கும் போது அது நம்ம இடத்துல இருந்து போகுது இல்லையா? அப்படியாக சத்தியம் நம்மை விட்டு நீங்காத படிக்க ஆவினால இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக நாம் எல்லாரும் காணப்படணும். அன்றைக்கு கலாத்திய சபைக்கு வேதம் கையளிக்கப்படல. இந்த சுவிசேஷத்தின் மூலமாக வெளிப்படுத்துகிற சத்தியம் சபைகள் தோறும் அறிவிக்கப்பட்டிருக்கு, வாசிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு நமக்கோ அது வேதமாக கையளிக்கப்பட்டிருக்கு. சத்தியத்தை குறித்த அநேக காரியங்களை நமக்கு பட்டியலிட்டு கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்முடைய கைகளில் வைத்து கொண்டும் நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சத்தியத்துல நிலைநிற்கிறோமா? அந்த சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிறோமா? சத்தியத்தின் வழியில நடக்கிறோமா? இதையெல்லாம் நிதானித்து பார்க்கணும். கடைசி நாட்கள்ல அநேக கள்ள போதகங்களும் கள்ள உபதேசங்களும் நுழைந்திருக்கு. இதிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு நம்முடைய வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும் போது இல்லையா நம்மால இந்த சத்தியத்திலிருந்து விலகாம காத்துக்கொள்ள முடியும். இந்த சத்தியமே நம்முடைய ஆத்துமாவை பரிசுத்தப்படுத்துது. அதுவே விசுவாசத்தினால நமக்கு தேவ நீதியை உண்டு பண்ணுது. அப்படிப்பட்ட சத்தியத்திலிருந்து விலகாதவர்களாக நாம இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு சரியான சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்தவர்களாய் ஆவியானவர் துணை கொண்டு அதை ஆராய்ந்து பார்ப்பவர்களாய் இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சத்தியத்தை விட்டு விலகும்படியாக அதற்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்க அநேக கள்ள உபதேசங்களும் கள்ள போதங்களும் அந்த நாட்கள்ல இருந்தபோது உம்முடைய அப்போஸ்தலர்கள் மூலமாக எச்சரிப்பும் கடிந்து கொள்ளுதலையும் நீங்க கொடுத்திருக்கீங்க தகப்பனே. இந்த நாட்களும் அநேக கள்ள உபதேசங்களும் கள்ள போதகங்களும் இருக்கும்போது நாங்க அதன் பின்னால் போகாதபடி எங்களை காத்துக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் துணை தேடி வார்த்தைகளின் வெளிச்சத்தை நாங்கள் அறிந்து கொள்ள தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. ஆம் ராஜா, சத்தியத்தை வாங்குபவர்களாய் நாங்க இருக்கணும் தகப்பனே. சரியான சத்தியத்துல நிலைநிற்கணும் தகப்பனே. அந்த சத்தியத்தின் பேர்ல இருக்கிற அன்பை ஒரு நாளும் விட்டு விடாதவர்களாய், உம்மையே பற்றி கொண்டவர்களாய், சரியான விசுவாச ஓட்டத்துல ஓடுபவர்களாய் நாங்க காணப்பட உம்மிடத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.